முருகாசரணம். காஞ்சிபுரம் திருப்புகழ். முட்டுப்பட்டு. முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும், முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும், முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும், தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ, தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ, முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும், தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ, வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா, வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா, வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா, கட்ட தச்சத் அருள்வோனே கட்சி சொக்க பெருமாளே, கட்ட தச்சத் அருள்வோனே கட்சி சொக்க பெருமாளே, முட்டு பட்டு கதிதோறும் முற்ற சுற்றி பல நாளும், தட்டு பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ, வட்ட புட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா, கட்ட தச்ச தருள்வோனே கட்சி சொக்க பெருமாளே. முருகாசரணம்.